Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். மான்சூன் சீசன் வரப்போகுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டை வந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்ப்ரே தான் வந்து W D forty. நல்லா இந்த மாதிரி ஒரு நாசல் மாதிரி உங்களுக்கு இருக்கும். நம்ம சின்ன ஏரியாக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. மற்ற பக்கம் நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே வந்து ப்ளோ ஸ்ப்ரே வந்து வரும். ஸோ இந்த ப்ராடக்ட் Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கார்டன் டூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அந்த மாதிரி ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதுக்கு மேலே நம்ம W D spray வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதை வந்து வைப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ரொடெக்டிங் லேயர் மாதிரி இது ஃபார்ம் ஆயிரும். இது வந்து கார்டன் டூல்ஸ்க்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க எல்லா டூல்ஸுக்குமே வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உடன் டோர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மான்சூன் சீசனில் வந்து நல்லா டைட் ஆகும். ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நல்லா W D forty spray வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு வைப் பண்ணி விட்டுருங்க. நல்லா இது வந்து லூசன் பண்ணி கொடுக்கும். நல்லா ஒரு ப்ரொடெக்டிங் லேயர் மாதிரியும் ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம டோர் க்ளோஸ் பண்ணுறது ஓப்பன் பண்ணுறது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இரும்பு கேட்டு, லாக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட் வால்ஸ் இந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம். இது நாளாக ஆக நல்லா டைட் ஆகி துரு பிடிச்சி போயிடும். ஸோ அதை வந்து ஸ்டக் ஆகிருக்கு ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் W D forty spray spray பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது நல்லா லூசன் பண்ணி கொடுக்கும். இதே மாதிரி நம்ம விண்டோ லாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக லாக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா டைட் ஆயிரும். அந்த லாக் வந்து அந்த ஹோல்குள்ளே வந்து போய் உட்காராது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே அடித்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் லாக் பண்ணும்போது நல்லா ஃப்ரீயாக வந்து லாக் இந்த மாதிரி போயிட்டு வரும். எல்லா விண்டோஸ்க்குமே வந்து நான் இந்த டிப் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காரிடர்ஸு, கிளாஸ் காரிடர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இது நல்லா ஷைனிங்காக மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்ம இந்த W D forty spray வந்து போட்டு வைப் பண்ணி விட்டோம் அப்படின்னா எப்போவுமே வந்து நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். எல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்ளையன்சஸ்க்குமே வந்து நீங்கள் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்ட்டு. அவுட் சைடில் இருக்க விண்டோஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வுட் அப்படிங்கிறதுனால நமக்கு வெயில் படப்பட வந்து கொஞ்சம் ஃபேடான மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் W D forty spray வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். பாலிஷும் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ உடன் விண்டோஸு, டோர்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து அந்த பாலிஷ்லாம் வந்து ஈஸியாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். மான்சூன் சீசன் வந்து கண்டிப்பாக வந்து மழை பெய்யும், அந்த வுட்டெல்லாம் வந்து டேமேஜ் ஆகும். அதுக்குமே வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஸ்ப்ரே பண்ணி நல்லா வைப் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு ப்ரொடெக்டிங் லேயர் மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து நம்ம டெக்கர் பீஸ் வந்து நிறையா ஸ்டாச்சூஸு இதெல்லாம் வச்சுருப்போம். இதெல்லாம் நாளாக ஆக ரொம்ப ஒரு மாதிரி பழசான மாதிரி ஆயிரும். ஸோ அது வந்து நல்லா ஷைனிங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கு W D forty spray வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மெட்டல் டெக்கர் தான். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இதுவுமே வந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் அது ஒரு மாதிரி ஃபேடான மாதிரி இருக்கும். அதே நம்ம இதை போட்டு வைப் பண்ணும்போது நல்லா ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிளான்டர்ஸ்க்கு, டெக்கர் பீசஸ்க்கு, ஸ்டாச்சூஸ்க்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் W D forty spray வந்து யூஸ் பண்ணி வைப் பண்ணலாம். வைப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்ட்டு. இதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸுக்குமே நீங்கள் வந்து லீவ்ஸ் எல்லாம் வைப் பண்ணுறதுக்கு இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து யூஸ்வலாக வீட்டில் தான் வந்து உரிப்போம், தோட்டத்துலேருந்து வர தேங்காயை. ஸோ அந்த இது வந்து ஸ்டக் ஆகுது, துரு பிடிக்குது அப்படிங்கும்போது நான் அப்பப்போ இதை மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். ஸோ உங்களுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஈஸியாக வந்து துரு பிடிக்காமல் இருக்கும். ஸோ ஃபுல்லாக அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா வைப் பண்ணி விட்டுட்டேன். டூ வீலர், சைக்கிள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கும் நீங்கள் அதை வந்து ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு ஆல் பர்பஸ் ஸ்ப்ரே. ஸோ இந்த ஊஞ்சலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹூக்கில் மட்டும் ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வைப் பண்ணி விட்டேன். அதே மாதிரி இந்த வுட் எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு. அதுக்குமே வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் பாருங்கள் புதுசு மாதிரி அப்படியே மாறிடுச்சு. ஸோ இதை நான் வந்து ப்ரொடெக்டிங் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். ஸோ ஃபுல்லாக இந்த ஊஞ்சல் ஃபுல்லாகவே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக புதுசு மாதிரி ஆயிடுச்சு. அவுட்டோரில் நீங்களும் இந்த மாதிரி ஊஞ்சல்லாம் ஹேங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மெட்டல் ஊஞ்சலாக இருந்தாலும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உட்டனுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஷூ ரேக் இருக்கும். ஸோ இந்த டோர்லாம் பாருங்கள், அந்த பாலிஷ்லாம் போய் தண்ணி பட்டு அவுட்டோரில் இருக்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபேடான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த டோரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு, ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த W D forty spray வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வைப் பண்ணும்போது புதுசாக பாலிஷ் போட்ட மாதிரி மாறிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம நிறைய ஐட்டம்க்கு வந்து இந்த சிங்கிள் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி ஹோம் ஃபுல்லாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ப்ரேயோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.